வணக்கம். அருணகிரியார் அருளிய கந்தரநுபூதி 44ஆம் பாடல். சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ, வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே. திருவடி தீட்சையின் பெருமை. முருகன் அவருக்கு திருவடி தீட்சை அளித்த பெருமையை விவரிக்கிறார். முதலில் திருவடி, முருகனின் திருவடி எப்பேற்பட்டது? வீடும் வீடு பெற்றினை உடைய மோட்ச நிலையுடைய சுரர் மாமுடி. சுரர் என்பவர்கள் தேவர்கள், அந்த பக்கம் அசுரர்கள், சூரபத்மன்லாம் அசுரர் சைடு. சுரர் தேவர்கள் மாமுடியின் மேல் முருகனின் திருவடி. வேதமும் 4 வேதங்களிலும் முருகன் திருவடி இருக்கிறது. வெம்காடும் கொடிய காட்டிடையில், புனமும் திணைப்புணத்தில், கமழும் விளங்கும் கழலே. அத்துணை சிறப்பு வாய்ந்த திருவடியை சூடும்படி தந்தருளிய கருணையை என்னவென்று சொல்வது? சாடும் தனிவேல், பகைவர்களை தனிவேல் ஒப்பற்ற வேலை கொண்ட வேலாயுதத்தை உடைய முருகன். சாடும் தனிவேல் முருகன், பகைவர்களை துளைத்தெடுத்த ஒப்பற்ற வேலை உடைய முருகன். சரணம், சரணம் என்றால் அடைக்கலம். சூடும்படி தந்தது சொல்லுமதோ, இவ்வளோதான் சொல்றார் அவர். இறைவனது திருவடி தீட்சை பெற்ற அடியார்களிடம் கூற்றுவன் நெருங்க மாட்டான். மேலும் தெய்வத்தன்மை கூடும். மோட்ச நிலையிலும் தேவர் சிரசிலும் வேதத்திலும் விளங்கும் அத்துணை சிறப்பு வாய்ந்த கழல் பக்தியில் தனக்கு இணையில்லாத வள்ளியின் பொருட்டு அவள் இருந்த காட்டிலும் புனத்திலும் திரிந்த கழல் என்னை ஒரு பொருளாக கருதி என் தலையில் சூட்டப்பட்டது மிக ஆச்சரியம் என்று வியக்கிறார் அருணகிரியார். நான் அடைந்த பாக்கியத்தை என்னவென்று சொல்வது, முருகன் கருணையை என்னவென்று எடுத்துரைப்பேன் என்றவாறு தேவர் தலையிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டதொன்றோ முருகன் திருவடி என்று கந்தர் அலங்காரத்தில் 15ஆம் பாடலில் எண்ணி வியக்கிறார். இவ்வாறு முருகன் திருவடி தன் தலையில் அவர் திருவடி தீட்சை அளித்ததை பெருமையுடன் கூறும் அருணகிரியார் அடியவர்களுக்கும் அவரது ஆசி வேண்டும் என்று வேண்டி அருளுகிறார். Thank you.